வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. கன விஷயங்கள் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. ஸோ மூன்று வீடியோ அப்லோட் பண்ணி கொண்டிருக்கேன். ஓகே, பிரச்சனையில முன்னுக்கு இருந்து வருவோம். ஃபர்ஸ்டா முதலாவது பிரச்சனை எதுன்னு சொன்னால், எங்களுடைய பாராளுமன்றத்துல கதைக்க விடுவியலா இல்லையா, அதுதான் எங்களுடைய முதலாவது பிரச்சனை. ஸோ இது ஷார்ட் வீடியோ. பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்கு எப்படி டைம் ஒதுக்குறேன்னு பார்ப்போம். பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்கு வந்து திரும்பவும் தெளிவா சொல்றேன், ஒரு எம்பி வந்து பாராளுமன்றத்துல கதைக்க போறாருன்னு சொன்னா அதுக்கு நாங்கள் ஆளுங்கட்சி அல்லது எதிர்க்கட்சி என்று ரெண்டா பிரிக்கலாம். ஆளுங்கட்சியில இப்ப 159 எம்பி மாதிரி இருக்கணும். அதே மாதிரி எதிர்க்கட்சியில வந்து இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிச்சம் 60 சொச்ச எம்பி மாதிரி இருக்கணும். ஸோ நான் ஆளுங்கட்சியான்னு கேட்டா இல்ல, அவங்க தெளிவா 159 பேர் தான் ஆளுங்கட்சி. அப்ப மிச்சம் முழு பேரும் எதிர்க்கட்சியான்னு கேட்டாலும் இல்ல. எதிர்க்கட்சியில சஜித்தின் கட்சி வந்து கிட்டத்தட்ட 35 பேரை கொண்ட ஒரு பிரதான கட்சி. அதை தவிர சின்ன சின்ன கட்சிகள் மொத்தமா 12 கட்சிகள் சேர்ந்துதான் எதிர்க்கட்சிகளை அமைச்சிருக்கு. ஸோ அந்த எதிர்க்கட்சிகளுக்குள்ள டைமை பங்கிட்டு கொள்றது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில தான் எதிர்க்கட்சிகளுக்குள்ள டைமை பகிர்ந்து கொள்றது. அந்த டைமை பகிர்ந்து கொள்றதுக்கு பொறுப்பா யார் இருப்பினம் என்று சொன்னால் எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார். இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், எதிர்க்கட்சி தலைவர் என்னோட ஆள் பிரச்சனை. அதாவது வந்து அந்த கிண்ணியாவுல உங்களுக்கு தெரியும், கிண்ணியாவுல போய் ஒரு தமிழனை ரக்கினபடியா எதிர்க்கட்சி தலைவரோட எனக்கு ஒரு கருத்து வந்து அவருடைய கதிரையில போய் மாறி இருந்தோட இருந்து அவர் நினைச்சு கொண்டிருக்க, நான் பேர்பஸ்ஃபுல்லா தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இப்ப அது கூட நாங்க தமிழ் முஸ்லீம் வந்து பிரிக்கலாம். இப்ப முழு முஸ்லீம்களும் வந்து சப்போர்ட் பண்றது வந்து எதிர்க்கட்சி தலைவருக்கு. சோ அதால முஸ்லீம் மக்கள் என்ன எதிராக பாக்குற நிலைமை இருக்கு. இப்ப இருக்கிற நிலைமையில எதிர்க்கட்சி தலைவருக்கு மே 18ஆம் தேதி கம்ப்ளைண்ட் ஒன்று போட்டு நான் பாராளுமன்றத்துல என்னுடைய டைமே எதிர்க்கட்சி ஆபீஸ்ல ஒதுக்கினம் இல்லைன்னு சொல்லி. அப்ப அதுக்கு எதிர்க்கட்சிக்கு வந்து சபாநாயகர் ஒரு கடிதம் ஒன்று போட்டிருந்தவர், நீங்கள் டைம் ஒதுக்குறது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒதுக்காதது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சிறப்புரிமை மீறல். அதுக்கு சிறப்புரிமைக்கு இருக்குது ஒரு பிரிவிலேஜ் கமிட்டி என்று. அந்த கமிட்டி இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்ன கூடி டிசைட் பண்ணது 21ஆம் தேதி என்னோட ஒரு சமரசத்துக்கு வாரத்துக்கு, அதாவது அவைட்ட கேட்டு அவ சொல்ற நேரத்துல நான் கதைக்கிற மாதிரி. அப்ப நான் அதை தெளிவா சொல்லியிருக்கிறேன், ஆளுங்கட்சிக்கு இல்லை, அவர்கிட்ட கேட்டு டைம் எடுத்து கதைக்கிற அளவுக்கு தமிழன் இல்லை. அதான் என்ன தெளிவான பதில். இப்ப எங்கண்ட எதிர்கட்சியில யார் யார் எதிர்கட்சியில யார் இருக்கணும்டா, ஸ்ரீதரன் ஐயா, கயேந்திரன் ஐயா, உள்ள ஐயா மாதிரி எல்லாம் இருக்கணும். அவை யாரும் எனக்கு எதிராக எனக்கு சார்பா குரல் கொடுக்க போயிடுமோன்னு கேட்டா கேள்வி வரும். அது ஒரு நாள் கதைக்க போறது. அவைய பொறுத்த வரைக்கும் சந்தோஷமே. நான் கதைச்சா <laughs> அவைக்கு தோல்வி ஒன்று வருமன்றதால அவ என்ன கதைக்கிறத பற்றியோ இல்லாட்டி எனக்கு டைம் ஒதுக்குறத பற்றியோ கணக்கெடுக்க போறது இல்லை. அவைதான் முண்டு முடுத்து கொண்டிருக்கணும், கொடுக்காயங்கோ டைமை கதைக்கிறதுக்கு. அவன் கதைச்சா பிரச்சனை, கதைக்க விடாங்க. இப்ப அதுக்குரிய பதில் 21ஆம் தேதி வார. இப்ப பாராளுமன்றம் இல்லைண்டே 10ஆம் தேதி இந்த செகண்ட் ஒரு பாராளுமன்றத்துல செகண்டும் ஃபோர்த் வீக்கும் ரெண்டாவது கிழமையும் கடைசி கிழமையும் வந்து பாராளுமன்றம் நடக்காது. முக்கியமா வந்து எங்கண்ட இப்ப நாளைக்கு திங்கட்கிழமை பாத்தீங்கன்னு சொன்னால் வெக்கேஷன் போயா, அதுக்கு அப்புறம் செவ்வாய்க்கிழமை எங்களுடைய தைப்பொங்கல். அப்ப அதனால 21ஆம் தேதி தான் அடுத்த பாராளுமன்றம் கூடும். ஸோ 21ஆம் தேதி தான் അതിന്റെ ஃபைனல் டிசிஷன் எடுக்கப்படும். நான் கதைக்கிறதா அவையோட சேர்ந்து அவையோட டைம் கேட்டு நான் கதைக்கிறதா இல்லையான்றதை டிசைட் பண்றது வந்து 21ஆம் தேதி. ஆனால் நான் அது தெளிவாக சொல்லியிருக்கிறேன், எந்த டைமை நீங்கள் ப்ரொபோர்ஷனேட்டின் படி பிரிச்சு போட்டு நீங்க என்ன நடத்தாங்க, நான் விரும்பின நேரம் கதைப்பேன். நீங்க சொல்லி எல்லாம் கதைக்கிற அளவுக்கு நான் இல்லை என்றதை தெளிவா சொல்லியிருக்கிறேன். இதுதான் பாராளுமன்றத்துல இருக்கிற நிலைமை. ஆனா என்ன நடக்குதுன்னு சொன்னா, வெளியில போனா சஜித்தின் ஆதரவாளர் இருக்கிற உங்களுக்கு தெரியும். இந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தலில் வந்து சஜித்தின் ஆதரவாளர்கள் வந்து பயங்கர ஏமாற்றத்தோட இருக்கணும். அதோட ஜனாதிபதி தேர்தல் கையை விட்டு போன பிறகு உள்ளும் இது எங்களோட பாராளுமன்ற தேர்தல்லையும் சஜித்துக்கு வந்து ஆசனங்கள் கிடைக்கல. ஸோ இப்போ எங்க போனாலும் அந்த சஜித்தின் கதிரை கொடுக்காத எம்பி வருதான்னு சொல்லி ரோட்ல போனா காரை குறுக்க விட்டு மறைக்கிறது. என்னோட வந்து சேட்டையா சரி வராது. அது சம்பந்தமா ரெண்டாவது வீடியோ அப்லோட் பண்றேன், அதை பாருங்க. யார் என்ன குத்தி முறிஞ்சாலும் நான் அப்படியே தான் இருப்பேன். அதான் நான் தெளிவா சொல்றேன். இந்த வீடியோவையும் சொல்றேன். எல்லாரும் கேட்பேன், நீ என்னன்றா அப்படி இருக்கிறாய் என்று. Never ever give up. செத்தாலும் பரவாயில்ல, நீ ஒன்று நினைச்சிட்டீங்கன்னா செஞ்சிட்டு முடி. அதான் அப்பாவும் சொல்றவர், நானும் சொல்றேன் உங்களுக்கு. Never ever give up. என்ன நடந்தாலும் ஒன்றை டிசைட் பண்ணிட்டோம்டாடா, அது சரியோ பிள்ளையோ அது வேற பிரச்சனை. என்ன நடந்தாலும் டிசிஷன் டிசிஷன் தான், அதுல மாறுறதே கதையே இல்லை. ஓகே, அப்ப டப்பன் ஓடின்னு சொல்லுவீங்கன்னா, அப்ப நீங்கள் ரெண்டு மூணு பேர் எடுத்து போட்டு துரோகிகள் என்று சொன்னீங்கள். அது பிறகு கணக்கு இப்ப, இந்த தேர்தல்ல ஜனாதிபதி தேர்தலில் கணக்கு பேர்கிட்ட போனீங்க. ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னம் நீ வந்து சார்பு கூடாது எல்லாத்தையுமே பார்க்கலாம். When you come to the decision, never ever step back, go forward. அது வெடி எங்களோட இயக்கத்திலையும் அது காலத்துல இருந்தது. எடுத்துட்டா வேண்டாம் ஆனாயிரம் அடிதான். அது குறுக்க விட்டு இடைக்குள்ள போட்டு பாலராஜனை இறக்கி போட்டு நீங்க எந்த மண்டையில செல்வி இருந்தாலும் பரவாயில்ல, அடி என்ன அடிதான். அந்த ரத்தம் தான் நாங்கள் தமிழர். சோ என்ன குத்தி முறிஞ்சாலும் நாங்கள் இப்படியே தான் இருப்போம், நான் மாற மாட்டேன். அதுதான் பாராளுமன்றத்துல எங்களுடைய விபக்ஷ நாயக்கா. விபக்ஷ நாயக்கியான்னு சொன்னா பிரதானி, பிரதானின்னு சொன்னா பிரதானமான ஆள். சோ விபக்ஷன்றது பக்ஷ என்றது அரசாங்க கட்சி, விபக்ஷன்றது எதிர்கட்சி. சிங்களத்தையும் இடக்கடை படிச்சு கொள்வோம், இதுதான் உண்மை. சோ விபக்ஷ நாயகாடு ஆபீஸ்ல வந்து டைம் ஒதுக்காதால பாராளுமன்றத்துல கமிட்டி போகும் பண்ணி அந்த இடையில ஏதோ நியூஸ்ல எல்லாம் பார்த்தேன், டாக்டர் எம்பி போஸ்ட வச்சிருக்கிறதா இல்லையான்னு கமிட்டி போகணும். ஏன்னா அப்படி இருக்கிறானுங்களோ இங்க இருந்து பிறகு யார் பெத்த பிள்ளைகளோ. Thank you.